Mercury நேயர்களுக்கு வணக்கம். சமீபமாக வெளியான neeya naana hotel தொழில் நடத்தி நஷ்டமடைந்தவர்களை பற்றியான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருந்தது. கருப்பட்டி காப்பியோட ஃப்ரான்ச்சைஸ் வழியாக நடந்த சிக்கல்களை பற்றி பேசின விஷயம் வந்து பரவலாக எல்லாராலையும் சோஷியல் மீடியாவில் வந்து டிஸ்கஸ் பண்ணப்படுது.
சார், அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன். அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? ஒன்றரை லட்ச ரூபாய், ஒன்றரை லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்கள் செட் பண் செட் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னது அவர் தான்.
சார், எனக்கு வந்து ஊர் வந்தவாசி, சொந்த ஊர் வந்து அப்பா அம்மா எல்லாமே அங்கே தான். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். மேரேஜ் ஆகிட்டு அங்கே தான் இருந்தேன். பிஸ்னஸ் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப நாள் ஆசை. இப்போ தான் இந்த மாதிரி சரி ஊர் சைடு வரணும், ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருந்தது. அதனால தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சோஷியல் மீடியா வழியாக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். எங்கேயும் போய் யாரையும் கேட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல. சரி, அது இது மூலமாக பார்த்துட்டு இருந்தப்போ இதை பற்றி நிறையா வந்திருந்தது. அந்த கருப்பட்டி காஃபி ஷாப்ன்றது அப்போ தான் புதுசாக வருது. நான் சொல்லத்தெல்லாம் கொஞ்சம் முன்னாடி, நான் ஸ்டார்ட் பண்ணதுக்குலாம் முன்னாடி இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். அப்போ தான் அந்த கொரோனா டைம் எல்லாமே லாக்டவுனு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லலாம் லாக்டவுனு.
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் எல்லோரும் இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டனால ஆரோக்கியம் அப்படி இப்படின்னு தேடி ஓட ஆரம்பித்தாங்க. மக்கள் எல்லாமே அந்த மாதிரி ஃபுட்டு தான் சாப்பிடணும்னு நினச்சாங்க. அப்போ தான் இந்த கருப்பட்டி காஃபிலாம் கொஞ்சம் பூம் ஆகிட்டு வருது. அவங்களும் ஆரோக்கியம் சொல்லி தான் அதை கொண்டு வராங்க. சரி, இது புதுசாக வந்திருக்க ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கே, எடுக்கலாம் தான் நான் பார்த்தேன்.
ஆ நீங்கள் சூஸ் பண்ண ஃப்ரான்ச்சைசி வந்து என்ன பேர்?
பேர் நான் சொல்ல விரும்பலைங்க. அது மூலமாக நிறைய பேர் கடை வச்சுருக்காங்க, அவங்களாம் பாதிக்கப்படுவாங்க. அது நான் சொல்ல விரும்பல.
ஆ ஓகே, ஓகே.
அதனால தான் நான் ஷோவில் கூட சொல்லலை அதை.
ஆ ஓகே.
நான் வந்து பெங்களூரில் இருக்கேன். இங்கே சென்னையில் எப்படின்னு எனக்கு தெரியாது. அங்கே போயிட்டு நான் நிறைய கடைங்களை பார்த்தேன். பெங்களூர் வந்து ஒரு கூலிங்கான ஏரியா. அங்கே நிறைய டீ காஃபி ஓடும். ஒரு இடத்துல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் கூட ஐநூறு டீ காஃபி ஓடும்.
ஆமாம்.
அங்கே அது ஓடும். அந்த பார்த்துட்டு சென்னையில் அதே மாதிரி தான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டேன். தம்பி இங்கே குரோம்பேட் சைடு தான் இருக்கார் அவர்.
ஓகே.
அவர் மூலமாக தான் கடை நாங்கள் பார்த்தோம். அப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸிலாம் எடுக்கலான்னு பார்த்தப்போ சரி கருப்பட்டி காஃபி காஃபி எடுக்கலான்னு தான் பார்த்தோம். ஒன்றரை லட்ச ரூபான்னு சொல்லும் போது நான் ஒன்றரை லட்ச ரூபான்றது அவங்க பொருளுக்கு அந்த மாதிரி தான் நினச்சேன். ஃப்ரான்ச்சைசி ஃபீஸுன்றதே தெரியாது. அந்த ப்ரொமோஷன் வீடியோவில் எங்கேயுமே ஃப்ரான்ச்சைசி ஃபீஸுன்னெலாம் சொல்ல மாட்டாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் அப்புறம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
ஆனால் அப்போ நான் பார்த்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபதுகள்லாம் ஃப்ரான்ச்சைசி ஃபீஸுன்னு நாங்கள் சொல்லியே இருக்க மாட்டோம்.
ஓகே.
நான் ஃப்ரான்ச்சைசிக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃப்ரான்ச்சைஸ் ஃபீஸ் ஒன்றரை லட்ச ரூபா தாங்க, அதுக்கப்புறம் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னு ஒரு அமௌண்ட் வாங்கணும்னு ஒரு ஒரு ஆவரேஜாக ஒரு அமௌண்ட், ஒரு டென்டேட்டிவ் மாதிரி ஒரு அமௌண்ட்டு சொன்னாங்க.
ம். சொன்னாங்க. ஆ.
கிளியராக இருக்காது, அப்படி இப்படி சொல்லி விட்டுருவாங்க.
ஆனா பிரான்சைசிக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் வாங்குனாங்க.
அதுக்கப்புறமேட்டு தான் ஃப்ரான்ச்சைசி ஃபீஸ் ஒன்றரை லட்ச ரூபா நான் அந்த கம்பெனி ஃபோன் பண்ணி கேட்டப்போ சொல்லிட்டாங்க. நான் ஒரு நாலஞ்சு ஃப்ரான்ச்சைசி விசாரித்தேன்.
ஆ ஓகே. ம்.
எல்லாருமே அந்த ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் இருக்கு இருக்குது.
ஆ.
ஒரு பெரிய பிராண்டை மட்டும் கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க. இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸுக்குன்னு சொல்லி ஒரு மூணு லட்ச ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அமௌண்ட்டுன்னு சொன்னாங்க. ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருந்தது. ஆனால் அவங்க கொடுத்த அந்த கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கூட தேராது. நான் அதுக்கப்புறம் அதில் இருக்க, ஏன்னா எனக்கு எங்கே வாங்கணும்னு தெரியாது. அதெல்லாம் உண்மையிலே அது எனக்கு முன்னாடி தெரியாது.
தெரியாது. ஆ.
அப்புறம் அதில் ஒரு நேம் பிளேட் டீட்டெயில் இருந்தது. அதில் அதில் இருந்த பேரை பார்த்துட்டு மின்ட் ஸ்ட்ரீட்டில் போய் விசாரித்தா, இது இந்த மொத்தத்தையும் விசாரித்தா ஒன்றரை லட்ச ரூபா கூட இல்லை.
ஓகே. ம்.
ஒரு கடை வைக்கிறோன்னா ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு இடத்துல நம்ம ப்ரொக்யூர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ.
இதெல்லாம் ஒரு சேர ஒரே இடத்துல கிடைக்கும், நீங்கள் எல்லாமே எங்ககிட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லி தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் அது குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இல்லை. ஒரு இடத்துல இந்த கருப்பட்டி காஃபி ஷாப் எங்கே ஓடும் ஓடாதுன்ற அனலைஸ் அவங்க பண்ணி தான் அந்த பிராண்டை அவங்க ப்ரமோட் பண்ணி கொண்டு போகிறாங்க.
ஓகே.
அவங்கக்கிட்ட அந்த அந்த நாலேஜ் அவங்களுக்கு இருக்கும். அதை அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் ஒன்றரை லட்ச ரூபா சும்மா கொடுக்குறேன் ஃப்ரான்ச்சைசி ஃபீஸுன்னு. நான் எங்ககிட்ட ஒரு எஸ்ஓபி இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு ஃபார்மேட் இருக்குன்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு லே அவுட் எப்படி போடணும்னு சொல் சொல்லுன்னு சொன்னாங்க. ஆனால் லே அவுட்டுக்கும் யாரும் வரல. ஃபார்மேட்டுனா அதுக்கு இது வரைக்கும் அதுக்கு என்ன ஃபார்மேட்டுன்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியல. எஸ்ஓபி எஸ்ஓபின்னு சொன்னாங்க, அவங்ககிட்ட எஸ்ஓபின்னு ஒன்றும் இல்லை. எங்ககிட்ட ஒரு செஃப் டீம் இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. இப்போ டீ காஃபி போடுறதுக்கு மட்டுமே இல்லைங்க, அங்கே வந்து பணியாரம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு இருக்கும், பணியாரம், வாழைப்பூ வடை, சுண்டல் செய்யணும், அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கும்.
ஆமா, ஆமா. தெரியுது. ம்.
கொழுக்கட்டை செய்வாங்க, ராகி அடை செய்வாங்க, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கும். அதெல்லாம் நாங்கள் சொல்லி தருவோம் தான் சொன்னாங்க. கருப்பட்டி ஜூஸுன்னு ஒரு மெனுவில் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த செஃப் டீமுன்னு சொல்லி ஒருத்தர் வந்தார் பாருங்க, அவர் செஃப்பே கிடையாது. அவர் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டேன்னு கேட்டால் யூடியூப் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறார். யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்ட ஒருத்தருக்கா நான் ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து எடுக்கணும். ஒரு மெனு அவங்க காட்டுற மெனுவில் பாதி பாதி நமக்கு சொல்லியும் தர மாட்டாங்க. அது என்னன்னு தெரியாமையே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அந்த கடையை.
பட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அ இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும்ல. ஓகே இது குடுத்தாங்க, அது குடுத்தாங்க, இது குடுத்தாங்கன்னு. அ அப்படி என்னெல்லாம் நம்புனீங்க நீங்க?
மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் ப்ராஃபிட்டே பார்க்கலாம்னு சொன்னாங்க. அவங்க அவங்க வெறும் சொல்கிறது என்னென்னா, மெட்டீரியல் காஸ்ட் இவ்வளோ ஆகும், இப்போ கடை வாடகை இவ்வளோ வரும், கரண்ட் பில் இவ்வளோ வரும், ஆளுக்கு சம்பளம் இவ்வளோ கொடுப்பீங்க, மிச்சம் போக உங்களுக்கு இவ்வளோ லாபம் வரும்னு சொல்கிறாங்க.
ஒரு மாசம்.
ஆனால் ஒரு விஷயத்தை அவங்க சொல்லாமல் விடுறாங்க, அதே நானும் கேட்கல.
ம்.
ஒரு நாளைக்கு உங்கள் கடையில் இவ்வளோ சேல் நடக்கணும், இத்தனை டீ காஃபி போனால் தான் உங்களுக்கு இத்தனை சேல் நடக்கும், இவ்வளோ பேர் உங்கள் கடைக்கு வந்து போனால் தான் இவ்வளோ நடக்கும்னு சொன்னாங்க.
இது நடக்கும் அப்படின்னு. ஆ. மினிமமா இவ்வளோ பேர் வரணும் அப்படிங்கிறது.
ஆ வரணும், அப்போ தான் நீங்கள் இந்த மினிமம் ப்ராஃபிட்டை தொட முடியுன்றதை அவங்க சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் நாங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து காசை பிடுங்கிறது தான் குறியாக இருக்கிறாங்க. மேக்ஸிமம் லெவலையே நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இந்த மினிமம் லெவலை சொல்ல மாட்டாங்க, இதில் இருக்கிற சிக்கலை சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் வச்ச இடத்துல வந்து டீ காஃபி எனக்கு சுத்தமாக ஓடலை. சரி, எனக்கு டீ காஃபி ஓடனா மற்றதெல்லாம் ஓடிச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் எனக்கு நல்லா ஓடிச்சு. ஆனால் நான் கொடுக்குற வாடகைக்கும் கரண்ட் பில்லுக்கும் அந்த பணியாரம் வாழைப்பூ வடையை விற்று நான் கட்ட முடியாது. இவங்க இவங்க அல்வாக்கு அல்வாக்கு உண்மையில அங்கே டிமாண்ட் இருக்குது, நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட நான் வாங்கின அல்வாலாம் ஒரு ஆறு வகையான அல்வா கொடுப்பாங்க, எதுவுமே குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு டைம் கொடுத்தது மட்டும் நல்லா இருந்ததுங்க, ஏன்னா அப்போ பல்காக வாங்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்து கொடுக்கும்போதெல்லாம் வந்து அது ஒரு குவாலிட்டி வைஸ் ஓல்டு ஸ்டாக் கொடுக்குறாங்க, ட்ரையாக இருக்குது, அது குவாலிட்டி நல்லா இல்லை. ஒரு தடவை க்ரீன் கலரில் இருக்குது திருநெல்வேலி அல்வா, ஒரு தடவை ப்ரௌனிஷாக இருக்குது, மாறி மாறி வருது. கேட்டால் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஆனா அவங்க எதுவும் அஷ்யூரன்ஸ்லாம் குடுக்கலையா? இப்போ ஆறு மாசத்துல இந்த மாரி லாபம்லாம் கிடைக்கலன்னா, இந்த இந்த ஒரு அமௌண்ட்ட நாங்க திருப்பி தருவோம்.
நோ அஷூரன்ஸ்
அந்த மாரிலாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. அவங்க என்ன அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, இது நல்லா ஓடுங்க, நம்பிக்கையாக பண்ணுங்க, உங்களுக்கு ஓடும், அந்த ஒரு நம்பிக்கையை தருவாங்க, அவ்வளோதான்.
மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்காங்க.
மோட்டிவேட் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காசு வாங்குற வரைக்கும் தான் மோட்டிவேஷன், அதுக்கப்புறம்லாம் எந்த மோட்டிவேஷனும் கிடையாது. அதுக்கப்புறம் ஃபோனே பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து என்கொயரி பண்ணுவோம் உங்கள் ஷாப்பில், உங்கள் ஷாப்பை பார்ப்போம், உங்களுக்கு என்ன சப்போர்ட்டோ பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆள் ஒருத்தரும் வந்ததில்லை. ஸ்டாக் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொ குறையாம போடணும்னு சொல்லிட்டாங்க ஸ்டார்டிங்கில்.
ஆ.
ஸ்டாக்கு வாங்கி போடுறேன். அந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. இதெல்லாம் தேவையில்லாத திணிப்பு. ஒரு பணியாரம் செய்யறதுக்கு எவ்வளோ பெரிய அடுப்பு தேவைப்படும்? இவ்வளோ பெரிய அடுப்பு சின்னதாக போதும்.
ம்.
இவ்வளோ பெரிய அடுப்பு கொடுத்துட்டாங்க, ரெண்டு பர்னர், பிரியாணியே செய்யலாம்.
ஓகே.
கடை சைஸ் என்ன, அதுக்கேற்ற மாதிரி கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் தரணும்னு பார்த்து முன்னாடியே இவங்க வந்து கடை சைஸ் என்னன்னு பார்த்து மெஷர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணணும். அதெல்லாம் கிடையாது. நாளைக்கு கடை ஸ்டார்ட் பண்ண போறேன்னா இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து இறங்குது. நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக கேட்குறேன், சார் எனக்கு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எப்போ அனுப்புவீங்க, நான் பார்க்கணும், கடையில் உள்ளே வைக்கணும், ஏற்பாடு பண்ணணும், எதனா பண்ணுங்கன்னா அதோ நாளைக்கு வந்துடும், இதோ வந்துடும், இதோ வந்துடும் சொல்லி சொல்லி ஏமாற்றி தள்ளின்னு போயிட்டு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய கடைக்கு இன்றைக்கி ஈவினிங் தராங்க. கடைக்கு போர்டே இன்றைக்கி ஈவினிங் தான் ஃபிக்ஸ் பண்ண. டேம்ப்ளெட்ஸ் மட்டும்தாங்க எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது, மற்ற எதுவுமே வரல.
உங்கள வந்து ஓகே பிசினஸ் வைஸ் பிரான்சைஸ்ன்னு இவ்வளோ பணம் இதெல்லாம் வாங்கிட்டு சப்போர்ட் பண்ணல, இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. மக்கள்கிட்ட இது எந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்கன்ற ப்ராடக்ட்ல சொல்றேன்.
இந்த மில்லட்ஸ் லட்டுன்னு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மக்கள் நிறைய பேர் வந்து குழந்தைகள் வாங்கிட்டு போனாங்க. அடுத்து அடுத்து வரல. அடுத்தடுத்து நான் வாங்கி வைக்கிறேன் பார்த்தா அது வரல. ஆனால் கம்ப்ளைண்ட் மட்டும் வருது, அதில் வெறும் சர்க்கரை தான் பாதி பாதி இருக்குது, அதனால இல்லை அது எண்ணெய் சிகரெட் அடிக்குது, அவங்க கொடுக்குற வேலிட்டிக்குள்ளே அது எண்ணெய் சிகரெட் அடிச்சுது.
ம்.
இது எல்லாமே ஓல்டு ஸ்டாக்கு.
ம்.
இப்போ நான் இவங்களை நம்பி தானே பிஸ்னஸ் எடுத்தேன், இந்த பொருள் எல்லாம் உள்ளே விற்கணும் தானே நான் வந்தேன்.
ஓகே.
இப்போ இதெல்லாம் ஸ்டாக்கு சரியில்லை, ஓல்டு ஸ்டாக் கொடுக்குறாங்க, அந்த குவாலிட்டி வைஸ் சரியில்லாத போது என் பிஸ்னஸ் அடிப்படுதுல, எனக்கு கஸ்டமர் வர மாட்டாங்க. யார் பாதிக்கப்படுறது? பிஸ்னஸ் நான் தான் பாதிக்கப்படுறேன். கஸ்டமர் வந்து அவங்களுக்கு இந்த கடை இன்றைக்கி சரியில்லையா, நாளைக்கு வேறு கடைக்கு போயிட்டு போகிறாங்க. இருபது இருபது ரூபா காஃபி இன்றைக்கி போச்சா அவங்களுக்கு பெரிய லாஸ் இல்லை. ஒரு பத்து ரூபா மில்லட்ஸ் லட்டு ஒரு லட்டு எடுத்தாங்களா ஒன்றும் பெரிய லாஸ் இல்லை. நூற்றி இருபது ரூபா நூற்றி பத்து ரூபா கொடுத்து கால் கிலோ அல்வா வாங்குறாங்களா, பெரிய லாஸ். அவங்களுக்கு ஒரு நாள் போயிடுச்சு. எனக்கு டெய்லி ஒரு வருஷம் போயிடுச்சுங்களே. ஒரு வருஷம் ஒரு வருஷம் எனக்கு ஜீரோ இன்கம்.
ஆனா அப்பவே உங்களுக்கு சந்தேகம் வரலையா? இந்த மாரி நெறைய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது.
பிரச்சனை இருக்குன்றது அப்பயே தெரிஞ்சு போச்சு.
ஆ.
காசை கொடுத்துட்டேனே, நாலரை நாலே முக்கால் லட்சம் காசை கொடுத்துட்டேன்.
ம், ம், ம்.
கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு பொருள் வரும். காசு கொடுக்காம எதுவுமே தர மாட்டான். ஒரு சக்கரை வாங்குறது காசெல்லாம் போயிடுச்சு, டீ தூள் வாங்க முடியல, காஃபி பவுடர் வாங்க முடியல. அவங்க கிட்ட நிறுத்திட்டேன், எல்லாமே நிறுத்திட்டேன், அல்வாலாம் நிறுத்திட்டேன். எங்கள் ஊர் சைடு நாங்கள் வந்தவாசி பொல்லங்கா உருண்டைன்னு எங்கள் ஊரில் இருக்கும், அதை எடுத்துன்னு வந்து வச்சேன். எனக்கு அது மூலமாக கஸ்டமர் எங்களை இன்க்ரீஸ் ஆனாங்க.
ஓ!
எங்கள் ஊர் சைடு இருக்கிற இந்த மோட்டார் சேவு க ஓட்டை வடை அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொண்டு வரும்போது அந்த ஊர் டேஸ்ட்டுக்கு நிறைய பேர் வந்தாங்க.
ம்.
ஃப்ரான்ச்சைசி கிட்ட வாங்காமல் நான் வெளியிலேருந்து ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ப்ரொக்யூர் பண்ணும்போது.
அதுக்கு மேலே என்னால் ரொட்டேட் பண்ண முடியல, ரொட்டேஷனுக்கு மணி இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே.
அதனால் இதுக்கு மேலே நான் கடை வாங்கி ரிஸ்க் எடுக்க வேணான்னு க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வேலைக்கே போயிட்டேன்.
ஆ.
ஏன்னா வீட்டுக்கும் நான் பார்க்கணும், அதுக்கு மேலே என்கிட்ட பேக்கப்பும் இல்லை, எந்த பேக்கப்பும் இல்லை.
ஓகே. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை.
ஸோ இது கடை ஆரம்பிக்க முன்னாடி நீங்க வீட்ல பேசியிருப்பீங்கல்ல ரொம்ப நம்பிக்கையா. அப்ப என்ன பிளான் இருந்தது? என்ன மாரி நீங்க பேசிக்கிட்டீங்க?
வீட்டில் எதிர்ப்பு தான் ஃபஸ்ட்டு, ஸ்டார்ட் பண்ண வேணான்னு.
ம்.
நான் வந்து இல்லை நான் ஊர் சைடு வரணும் அப்படின்னு சொல்லி போராடி தான் கொஞ்சம் வீட்டில் அவங்கக்கிட்ட கன்வின்ஸ் பண்ணி தான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
அவன் வேலையிலே இரு, பிஸ்னஸ் ரிஸ்க்கு, கை கொடுக்காது, வேணாம் அப்படின்னு எவ்வளோ சொன்னாங்க. நான் தான் கேட்காம கொஞ்சம் இறங்கிட்டேன். ஒய்ஃப் முதல் கொண்டு எல்லாருமே சொன்னாங்க.
ஓகே.
அப்புறம் அவங்களும் இந்த பிஸ்னஸ் இந்த கடையெல்லாம் பார்க்கும்போது சரி ஓடும் போல், நம்பிக்கையாக செய்கிறானே, சரி பண்ணட்டும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
எல்லாரும் ஃபேமிலியாக நாங்கள் செஞ்சோம். ரெண்டே மாதம்தான் முடிஞ்சுச்சு.
எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க? ரிசைன் பண்ணீங்க பெங்களூர்ல?
நான் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தேன் பெங்களூர்.
கருப்பட்டி காஃபி இதுல வந்து எவ்வளோ லாபம்?
லாபமே கிடையாது. வீட்டுக்கு நான் எதுவுமே எடுத்துன்னு போக மாட்டேன்.
ஆ.
எல்லாமே என் பேக்கப்பை வச்சு சமைக்கணும்.
ஆனா எவ்வளோ கிடைக்கும்னு சொன்னாங்க மினிமமா?
ப்ராஃபிட்டை மினிமமே ஒரு ஐம்பதாயிரரூபா ப்ராஃபிட் எடுக்க முடியும்னு சொன்னேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணேன். மார்ச்சில் இன்னொரு இடம் மாற்றினேன். மேலே மேவோட ஜூ இந்த மாதம் இதுதான் ஜூனில் ஜூன் மாதம் ஸ்டார்டிங்லேயே க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
ஒன்றாந்தேதி க்ளோஸ் பண்ணிட்டேன்.
க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஓகே.
ஒரு இடம் தப்பான ஒரு இடத்த அணு அணுகுனனால திரும்ப நான் பின்னாடி போயிட்டேன். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு வரவங்ககிட்ட இப்படி ஏமாத்துறது வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்ஃப்ளூயன்சர் எல்லாமே வந்து இந்த வீடியோ போடுறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ரெகுலேஷன் இருக்காதா? எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம்.
மக்களை வந்து நீங்கள் குறை சொல்லிட முடியாது. எதுக்கெடுத்தாலும் நீங்கள் ஏன் நம்பி வந்தீங்கன்னா, நீ ஏன் வீடியோ போடுற, நீ வீடியோ போட்டால் பா ப்ரொமோஷன் வீடியோ அதுக்கு தானே போடுறீங்க, பார்த்து தான் வருவோம்.
எது எதெல்லாம் அந்த மாரி உங்கள பிசினஸ்க்குள்ள தள்ளுது?
இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, இந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. டீ கடையில் நம்ம டீ சாப்பிட்டுங்கிறோம் பாடுறா, எத்தனை டீ போகுது பாடுறா, இது ஒரு நாள் இவ்வளோ சேல்ஸ் ஆகுது அவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த நேரத்தில் தான் இந்த ஃப்ரான்ச்சைசி கம்பெனிலாம் வருது. டீ டீ காஃபி எல்லாம் கையில் எடுத்துன்னு ஃப்ரான்ச்சைஸ் வருது. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, பானிபூரியை கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
பானிபூரி கடையில் பாரு இவ்வளோ சேல்ஸ் நடக்குது அவ்வளோ சேல்ஸ் நடக்குதுன்னு இன்ஃப்ளூயன்சர் போட்டுட்ருக்காங்க. பானிபூரி ஃப்ரான்ச்சைஸியாக வருது. சோஷியல் மீடியாவில் ஒன்றத்தை தேடினா ரிப்பீட்டடாக அதே தான் வருது.
ம்.
அது அந்த மாதிரி அங்கே அது அது இருக்குது. அதோட பில்டப்பே அப்படி தான் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ.
அது நம்ம நம்ம அறியாமல் போயிடுற மாதிரி தான் இருக்குது.
அது பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்கா இருக்கு.
ஆமாம், ஓ பாரு இது, ஆமாம் மோட்டிவேட் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ அவரே பேசுகிறவர், அவர் நல்லா பேசுவார், நிறையா போட்டிருப்பார். அவர் அவர் இந்த காஃபி மட்டும்தான் போடலை, எல்லா பிஸ்னஸும் போட்டிருப்பார். மேக்ஸிமம் ஃபுட் பிஸ்னஸ்க்கு தான் நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம்.
மற்ற பிஸ்னஸ்க்கு பேசுகிறவங்களும் ரொம்ப கம்மி, அதுக்கு வியூஸும் ரொம்ப கம்மி. லோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று சொல்லிடுறாங்க, மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு.
ம், ம்.
அதனால தான் இதில் போய் விழ வேண்டியது
ஸோ நீங்க மினிமம் இன்வெஸ்ட்மென்ட்ன்றத நம்பி தான் இதுக்குள்ள இறங்கியிருக்கீங்க.
இறங்கணும். இல்லைன்னா நான் இறங்கியிருக்க மாட்டேன்.
உங்க நண்பர்கள்ட்டலாம் பேசுனீங்களா? அவங்க எதுவும் அட்வைஸ் பண்ணாங்களா?
கம்பெனியில் தான் பேசினேன், அவங்க பெருசாக ஒன்றும் சொல்லலை. அவங்களுக்குமே அதை பற்றி ஐடியாலாம் கிடையாது கிடையாது.
ம்.
நான் எடுத்ததை பார்த்துட்டு நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணவங்களே எடுக்கணும்னு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. யாரையும் எடுக்க வேணாம்னு சொல்லி அப்போவே நிறுத்திட்டேன். எடுக்காதீங்க, இது மாட்டிப்பீங்க அப்படின்னு சொல்லி தான்.
ஓகே.
யாருன்னா என் கடைக்கு வந்து கேட்டால் கூட இதை எடுக்காதீங்க, அவங்ககிட்டயே சொல்லி அனுப்பிச்சிடுவோம், இது ஒரு ஸ்கேமுங்க, மாட்டிக்காதீங்க, நான் மாட்டிக்கிறேன், நீங்கள் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லுவேன். அவங்க வந்து என்ன கன்வின்ஸ் பண்ணுவாங்க, இல்லைங்க அவங்க ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுக்கிறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்களே இப்படி அப்படின்னு அவங்கக்கிட்ட விடாமல் சொல்லி பேசி அவங்கள எடுக்க விடாமல் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன். நான் கடை வச்ச புதுசில் இப்போ என்னோட பிராண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு ஆள் அனுப்புவாங்க, யாராவது கடை ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தரேன், நல்லதாக சொல்லி அனுப்புங்க அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
நாங்கள் யார்கிட்டையும் நல்லதாக சொல்ல மாட்டோம். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆள் பிடிச்சி கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் கொண்டு போகிறாங்க. என்னை போய் செம்மஞ்சேரியில் பார்க்க சொன்னாங்க, ஓன் ஷாப் எங்கேருந்து ஓன் ஷாப் எங்கேருந்துன்னு சொன்னாங்க.
ம், ம்.
ஆனால் நான் போகல. அதுக்கப்புறம் அவர் நான் கடை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஃபோன் பண்ணுறாரு. அவரே எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, என் கடையை பார்த்துட்டு இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்களேன்னு.
ம், ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க எடுத்தீங்க, வந்து மாட்டிக்கிட்டீங்க, இவனுங்க ஃப்ராடு, இவனுக்கிட்ட எதுவுமே நல்லா இருக்காது அப்படின்னு அவர் ரொம்ப அசிங்கமாக திட்டினார்.
ஓ! ம்.
என்னால் அதை இங்கே சொல்ல முடியல.
ஓகே.
அவளை திட்டு திட்டுன்னு திட்டினார். அவர் அப்போவே அவர் எடுத்த ஒரு ஆறு மா ஒரு மூணு மாதத்துலேயே அவங்கக்கிட்ட ஸ்டாக் வாங்க நிறுத்திட்டார்.
ஓகே.
நான் ஒரு ஆறு ஏழு எட்டு மாதம் கழிச்சு தான் நான் நிறுத்தினேன்.
ஆனால் இதுக்கான பணம் எப்படி தயார் பண்ணீங்க? எங்கேருந்து வந்தது?
நான் வேலை செஞ்சு கொஞ்சம் சேர்த்து வச்சது, கொஞ்சம் நகையை வச்சு கடன் வாங்கினது, கொஞ்சம் வெளியில் கடன் வாங்கினது, அப்படி இப்படின்னு தான் வாங்கினேன். கொஞ்சம் நகையை விற்றோம்.
ம். ஸோ உங்களோட மொத்த சேவிங்ஸும் போயிடுச்சு.
மொத்த சேவிங்ஸும் அழிஞ்சு போச்சு. நான் பத்து வருஷம் வேலை செஞ்சு சேர்த்து வச்ச மொத்தம் அழிஞ்சு போச்சு. எங்கள் அப்பா கொஞ்சம் கொடுத்தது அதெல்லாமும் அழிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது? இப்போது எங்கெங்கே கடன் வாங்கணும் நான் அதெல்லாம் கொடுக்கணும். பத்து லட்சத்துக்கு மேலே. அதில் கொஞ்சம் நான் சே பேக்கப்பு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சரி கட்டினது போக பத்து லட்சம் நான் இப்போது கடன் இருக்குது.
கடன் இருக்கு. ஆனால் இது யோசிக்கிறப்போ உங்களுக்கு
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே புரியல. நான் இப்போ வேலைக்கு போயிருக்கிறேன்.
ம்.
அப் அப்போ இருந்த மாதிரி இப்போ இருக்க முடியாது. ஒன் இயர் கேப் ஆகிட்டு நம்ம வேலைக்கு போனால் என்ன கிடைக்கும் சார்?
அதே கம்பெனிக்கே வேலைக்கு போயிட்டீங்க.
அதே கம்பெனிக்கு போனேன், அதே சேலரி.
அதே வேலை, அதே சேலரி.
அங்கேயே இருந்திருந்தேன்னா ஒரு ரெண்டு இன்க்ரிமெண்ட் இப்போ எனக்கு போச்சு.
ஓகே.
இன்க்ரிமெண்ட்டு போச்சு, அப்ரைசல் ரெண்டு அப்ரைசல் போச்சு, ப்ரொமோ அடுத்த ப்ரொமோஷன் கிடைச்சாலும் கிடச்சிருக்கலாம், எல்லாமே போச்சு.
ம். ம்.
எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ திரும்ப அந்த கம்பெனியில் கம்மி சேலரிக்கு போயிருக்கேன்.